சிவாய நமக. Devotee nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி உள்ளான பலன்களை தருகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல இரண்டரை நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒன்னரை வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் வந்து முக்கியமான நான்கு கிரகங்கள். ஏனைய ஐந்து கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த ஐந்து கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்த சாரம், ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்துல ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் வந்து திருக்கணித முறைப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சி அடைகிறார். ஆனா நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானை தவிர ஏனைய எட்டு கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, பன்னெண்டு மாசத்திலே பன்னெண்டு கட்டங்களை சுத்தி வந்துடுவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல வந்து புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து இருபத்தி ஏழு டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் வந்து இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் வந்து பதினோராம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய பதினோராம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல வந்து கன்னி ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே பதினோராம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியில ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நாலிலே குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல ஈராயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினொன்றாம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும், சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும், வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும், வாக்சாதுரியத்தையும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும், வம்ச அபிவிருத்தியையும், சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நம. கடகராசிக்கு உண்டான ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். கடகராசிக்கு பொதுவாகவே இந்த வருடம் அப்படிங்கிறது ஏறுமுகமான வருடமாகவும், பலவிதமான உங்களுக்கு இருக்கக்கூடிய சுமைகள், அந்த சுமைகளை குறைக்கக்கூடிய வருடமாகவும் இருக்கிறது. கையில் ரெண்டு கையிலையும் இருபது கிலோ லக்கேஜ் எடுத்துட்டு ஒரு மூணு மாடி மேலே ஏறி வேர்க்க விறுவிறுக்க போய் உட்காந்து ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு ஏசி பெட்டில் படுத்தா என்ன ஒரு சுகம் ஏற்படுமோ அப்படியான ஒரு கஷ்டத்திலிருந்து ஒரு நிவர்த்தி கடகராசிக்காரர்களுக்கு அமையவிருக்கின்றது. தெளிவாக சொல்லணும் அப்படின்னா அஷ்டமத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், அதுதான் கடகராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதில் சேர்ந்தார் போல இப்போ நல்லது என்ன அப்படின்னா குரு பகவான் வக்ரகதியிலே இந்த வருடத்தினுடைய முதல்ல இருக்கின்றார். அதனால குரு பகவானினுடைய வக்கர இடம் லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கின்றதுனால அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய சில உபாதைகள் குறையும்.
இருந்த போதிலும் அதீதமான அந்த அஷ்டம சனியினுடைய உபாதைகள் எப்படி குறையும் அப்படின்னா, இந்த குரு பகவான் வந்து மே மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். கடகராசிக்கு குரு பகவான் மறைகிறாரே, அதெல்லாம் ஒரு பக்கம். அவர் வந்து ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்திலே மறைகிறார். ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே மறைவது நல்லது. அதற்கு என்ன சொல்லுவார்கள் அப்படின்னா விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. அப்படியான ஒரு நல்ல ராஜயோக அமைப்பை அது வழங்குகிறது. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னா, பன்னிரெண்டிலே வரக்கூடிய, அதாவது மறைவு ஸ்தானம் விரயஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து நேர் பார்வையாக, அதாவது சம சப்தம பார்வையாக கடக ராசிக்கு உண்டான ஆறாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால தான் உங்களுக்கு நன்மைங்கிறதே சொல்லலாம். அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், ஒரு சுமை இருபது கிலோவை எடுத்துட்டு ஒரு நாலு மாடி ஏறி வேர்க்க வேர்க்க போய் ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்ட்டு கிடைச்சா என்ன சந்தோஷமோ அப்படியான சந்தோஷம். அதான் அந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அது மட்டுமல்ல, அஷ்டம சனி அஷ்டமஸ்தானத்தை, கடகராசியினுடைய அஷ்டமஸ்தானத்தை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். அதற்கு விசேஷ பார்வை அப்படின்னு பேர். அந்த விசேஷ பார்வையாக ஒன்பதாம் பாவத்தை அவருடைய, அதாவது அந்த சனி பகவானை பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னா, கஷ்டங்கள் நிவர்த்தி அடையும், மன கிளேசங்கள் விலகும், எந்த முடிவு எடுக்கிறதுனே தெரியாத குழம்பிய சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு தேவையற்றபடியான அவப்பெயர்கள் வந்து கொண்டிருக்கிறது. எப்போதான் இந்த அவப்பெயர்கள் மாறும், எப்போதுதான் நமக்கு ஒரு நல்ல நிலை ஏற்படும், நம்மளை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு காலத்தில் நம்மளை பண்ணாங்க, இப்போ நம்மளை ஒரு முக்கியத்துவம் இல்லாதபடியான சூழ்நிலைகள் போய் கொண்டிருக்கிறது. எப்போதான் நம்மளை வந்து ஒரு முக்கியத்துவப்படுத்தி நமக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் ஒன்பதாம் பாவத்தை உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம், உங்களுக்குன்னு உங்களுடைய முக்கியத்துவ வளர்ச்சிகள், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு செல்ஃப் ரெகக்னைசேஷன் வளர்ச்சிகள் ஆகியவைகள் எல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த சமயத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ராகு கேதுவினுடைய அந்த பயிற்சியும் நடைபெறுகிறது. அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேதுவினுடைய பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, நாம் வந்து சொல்லக்கூடிய அந்த கிரக விஷயங்கள் எல்லாமே திருக்கோயில் அனுஷ்டானத்திற்கு உகந்தமான வாக்கியம்.
நம்மளுடைய கோவிலில் எதை அனுஷ்டானம் பண்ணுகின்றோமோ அந்த வாக்கியம்தான், அந்த வாக்கிய முறைப்படி தான் நாமும் இந்த கிரகத்தினுடைய சஞ்சாரங்களை நாம் வந்து பலன்களை உத்தேசித்து கொண்டிருக்கின்றோம். அதனால் இதை நாம் சொல்லக்கூடிய அந்த ராகு கேது பயிற்சியாகட்டும் அல்லது வந்து சனி பயிற்சி ஆகட்டும், ஏன்னா அந்த சனி பயிற்சி திருக்கணித முறைப்படி இந்த வருடம் நடைபெறுகிறது. ஆனால் வாக்கிய முறைப்படி திருக்கோயில் அனுஷ்டானத்திற்கு உகந்தமான வாக்கிய முறைப்படி பார்த்தோமேயானால் அடுத்த வருடம், அதாவது ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி வருடம்தான் உங்களுக்கு நடைபெறுகிறது. ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம்தான் சனி பயிற்சி நடைபெறுகிறது. அதனால இந்த வருடம் சனி பயிற்சி அப்படிங்கிறது கிடையாது. அந்த வகையிலே குறிப்பாக இந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவம் அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி நவம்பர் பதினெட்டுலேருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் குரு பகவானுடைய வக்ரமும், ஜூலை ரெண்டுலேருந்து நவம்பர் பதினெட்டு வரை சனி பகவானினுடைய வக்ரமும் ஏற்படும். இந்த ரெண்டு பகவானினுடைய, சனி பகவானுடைய வக்ரமாகட்டும் குரு பகவானுடைய வக்ரமாகட்டும், இரண்டுமே உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர உள்ளது. அதனால இந்த சமயத்துல நீங்க நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடகராசிக்காரங்க பார்த்தோம் அப்படின்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானினுடைய ஆதிக்கத்தினாலே கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக பெறுவார்கள். அதே மாதிரி இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி அப்படிங்கிறது இரண்டாம் பாவத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் ஞான மோட்சக்காரகன் இரண்டாம் இடத்திற்கு வருவதனால பேச்சிற்கென்று ஒரு தனி அங்கீகாரம், நல்ல மரியாதைகள் உங்களுக்குன்னு குடும்பத்திலே ஆகட்டும், அதே போல வெளி உறவுகளில் ஆகட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஆகட்டும், அதே போல வியாபாரம் செய்யக்கூடிய இடத்தில் ஆகட்டும், அதே மாதிரி எல்லா இடத்திலையும் சமூகத்திலே உறவினர்களிடையே நல்ல ஒரு பேச்சிற்கான ஒரு தனி அங்கீகாரம், மரியாதை, கௌரவம் உயரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் வெளியூர்கள் வெளிநாடுகள் செல்லுவதிலே ஏதாவது தடை இருந்தால் அந்த தடைகள் நிவர்த்தியாகும். வெளிநாடுகளிலிருந்து ஏதாவது உங்களுக்கு பணம் வந்து சேர வேண்டியிருக்கு, அதாவது உங்களுடைய நண்பர்களிடையோ அல்லது தெரிந்தவங்கள்டையோ ஏதோ ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்து அந்த பணம் வராமல் இருக்கிறது. ஒரு வட்டி வரும் பணம் கொடுத்தா ஆனால் அசல் கூட வராமல் வட்டியும் வராமல் ஒன்றுமே இல்லாமல் கிணத்துல போட்ட கல்லா கிடக்க அப்படின்னு நினைப்பவர்களுக்கு கூட அந்த பணம் வந்து சேருவதற்கான வாய்ப்பை ராகு பகவான் உருவாக்குகிறார். எட்டமஸ்தானங்கிறது கொஞ்சம் கட்டத்தை தரக்கூடிய காலம். அந்த இடத்துல ராகு ஒரு பகவான் வர்றது. ராகு அப்படிங்கிறவர் வந்து அவருடைய விஷயம் என்னன்னா மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகர் ராகு பகவான். அதனால உங்களுடைய மணி மந்திர ஔஷதத்திலே வெற்றி கிடைக்கும், குலதெய்வ வழிபாடுகள் பூர்ணமாக கிடைக்கும். அதனால நல்ல வளர்ச்சிகளை அடைவீர்கள். அதனால இந்த சமயம் அப்படிங்கிறத நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக கடக ராசிக்காரங்க இந்த சமயத்துல முக்கியமாக எப்போது வழிபாடு செய்யலாம், என்ன வழிபாடு செய்யலாம், எப்படி செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி தினத்துல பெண் தெய்வ வழிபாடு செய்வது கடகராசிக்காரங்களுக்கு சிறப்பு சிறப்பு மிக மிக சிறப்பு. அதனால் பௌர்ணமி தோறும் கிரிவலம் வருவது, அண்ணாமலையார் கிரிவலம், உங்கள் உங்களுடைய க்ஷேத்திரம், உங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிவன் க்ஷேத்திரம் என்னவோ அந்த சிவபெருமானுடைய க்ஷேத்திரம் மலையில் இருக்கலாம், தரையில் இருக்கலாம், எங்கே இருக்கலாம். அந்த கோவிலுக்கு போய் பெரிய வலம் வர வேண்டும். மலையில் இருந்தால் உத்தமோத்தமம், தரையில் இருந்தால் உத்தமம். அதனால் அதை அந்த அதை சுற்றி வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு உகந்தது. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா சதுர்த்தி அப்படின்னா பிள்ளையாருக்கு உகந்தது. அதே போல வந்து பஞ்சமி அப்படிங்கிறது வந்து சர்ப்ப தெய்வங்கள், அதே போல வந்து பாம்பு பட்சிகளுக்கெல்லாம் சிறப்பு பஞ்சமி. ஷஷ்டி முருகப்பெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டமி எல்லாம் வந்து சிறப்பு வாய்ந்தது பைரவருக்கு. அதே போல ஒவ்வொரு தெய்வம் திரியோதசி அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம், ஏகாதசி பெருமாளுக்கு உகந்தது. அது மாதிரி ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு அப்படின்றது சிறப்பு வாய்ந்தது. இதுல பௌர்ணமி யாருக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்துணை தெய்வங்களுக்கும், அதற்கு தான் சமஸ்த ஹரிஹரார்த்த மூர்த்திகள் அத்துணை நபர்களுக்கும், பெருமாளுக்கும் பருவம் அபிஷேகம், அதே போல சிவபெருமானுக்கும் கிரிவலம் விசேஷம், பெண் தெய்வங்களுக்கும் பௌர்ணமி ரொம்ப சிறப்பு, சித்தர்கள் வழிபாடுக்கும் பௌர்ணமி சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, பிள்ளையாருக்கும் சிறப்பு அப்படின்னு எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பு வாய்ந்தது இந்த பௌர்ணமி தினம். அதனால இந்த பௌர்ணமி தினத்துல பெண் தெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு கடகராசிக்காரங்களுக்கு. இது மாதிரி செய்து வந்தீர்களே ஆனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மிக மிக அற்புதமான நல்ல வருடமாக கடகராசிக்காரர்களுக்கு அமையும்.
அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்குது, யாராருக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாக பார்த்தோம்னா கடகராசி அப்படின்னு எடுத்திருந்தாலே மிகவும் நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசியாக தான் இருக்கிறார். சனி பகவான் தற்சமயம் பார்த்தா இப்போ கடந்த ஆண்டிலிருந்து அஷ்டமச்சனி அப்படிங்கிற இடத்துல இருந்து பலவிதமான கஷ்டங்களை கொடுத்துட்டுருக்கார். கூட குரு பகவானும் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தாம் இடத்துல இருந்து தொழில், உத்தியோகம், வேலை வாய்ப்பில் பிரச்சனையை கொடுத்தார். அவர் பயிற்சியாகி பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார். இன்னும் சனி அங்கே தான் இருக்கார். இப்போ அஷ்டமச்சனி அப்படிங்கும் பொழுது பலவிதமான இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் அந்த மாதிரியெல்லாம் அனுபவிச்சிருக்கிற தங்களுக்கு இந்த ஆண்டுனாச்சும் ஒரு விடிவு காலம் வருமா? ஏன்னா பார்த்தீங்கன்னா காலில் அடிபடுறது, தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம், மருத்துவ செலவு, கொடுத்த இடத்துல பணம் வராது, கேட்ட இடத்துல பணம் கிடைக்காது, இந்த மாதிரியெல்லாம் பலவிதமான பிரச்சனைகள். வாழ்வாங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஜீவனத்துக்கு பேர், அன்றாட வாழ்க்கைக்கே பிரச்சனைகள். அப்படி இருந்து வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாள் நன்மைகள் செய்யுமான்னு பார்த்தால் ஓரளவு நன்மையை செய்யக்கூடிய விதமாக தான் இருக்குது. ராசியிலே செவ்வாய் சஞ்சரிக்கிறார். வருஷப்பிறப்பன்னைக்கு மிகச்சிறப்பு அதே நன்மைகள். சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது.
யோகம் உண்டான ஜாதகம், யோகத்தை பெறுகிறீர்கள். பிறக்கும் பொழுதே யோகம், அந்த வருஷம் பிறக்கும் போதே யோகம். எதிர்பாராத தனவரவு திருப்திகரமாக இருக்கும். பொதுவாக ச இவ்வளோ நாளாக கடன் தொல்லைகள் இருந்த நீங்கள் அதிலிருந்து வெளி வெளியில் வரலாம். இந்த ஆண்டு கடனில் அஷ்டமச்சனியில் அங்கே வாங்கி இங்கே வாங்கி கடன் தொல்லைகள் எல்லாமே இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் நம்ம கடனில் மாட்டின்னு இருப்போம். சில பேருக்கு இருக்கவே இருக்காது, ஆசை இருக்குது, இதை வாங்கணும், இதை பண்ணணும், நம்ம எல்லாமே வாங்கி வச்சுருப்போம், ஆனால் அதை அனுபவிக்க முடியாது. எதுக்கு வாங்கணும், ராமலும் அவனும் ஒன்று தானே. அப்போது அந்த கடன் தொல்லைகள் அப்படிங்கிறதுலேருந்து வெளியில் வரணும். அதிலிருந்து வெளியில் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஆண்டு கண்டிப்பாக தங்களுக்கு ஏற்படும். ஏன்னா ரணரோக சத்ருகாரகன் ராசியிலே இருக்கார். அதே மாதிரி இருந்து வந்த வியாதிகள் நிவர்த்தியாகும், பூர்ண குணமாகும். கால் வலி, மூட்டு வலி, பாத வலி இதில் எல்லாம் அவஸ்தைப்பட்டிருந்திருப்பீங்க, அதிலிருந்து வெளியில் வரலாம். மருத்துவ செலவுகள் குறையும். எதிரி உபாதைகள், மறைமுக எதிரிகள், சத்துருக்கள், நமக்கு ஆகாதவர்கள் இவங்கெல்லாம் வந்து நம்மளை விட்டு விலகிடுவாங்க. அவன் கிடக்கா அவனை விட்டுறலாம் போயிடும், அவங்க கூட என்ன சண்டை அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. லக்னத்திலே ராசியிலே சந்திரன் சஞ்சரிக்கிறதுனால நிலப்புலன்கள் வாங்கலாம். பூமி, மனை, வீடு, பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். விவசாய நிலங்கள், விவசாய பராமரிப்பு, கால்நடைகள் பராமரிப்பு இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் புரோக்கேஜ் பண்ணுறவங்க, அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணி, கட்டுமான உபகரணங்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், அகழ்வாராய்ச்சி, மருத்துவர்கள், உணவு, சுகாதாரம் இந்த துறையில் இருக்கிறவங்களும் இந்த ஆண்டு மிகச்சிறப்பு. எவ்வளோ நாளாக மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த கேது பகவான் இந்த ஆண்டு பயிற்சியாகி இரண்டாம் இடத்திற்கு வருவது மிகவும் சிறப்பு. சூரியனுடைய வீட்டில் கேது. தகப்பனார் வழி சொத்துக்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் தகப்பனார் வழி சொத்துக்கள் ஏற்கனவே கிடைத்து அது நமக்கு அனுபவிக்க முடியாமல், பிரிக்காமல், பாகங்கள் பிரிக்காமல், இன்னல்கள், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு இப்படி இருந்ததெல்லாம் மாறி இந்த ஆண்டு நமக்கு சாதகமாக இந்த பயிற்சி பண்ணி கொடுக்கும். ராகு கேது பயிற்சியில் வரக்கூடிய கேது பயிற்சி இரண்டாம் இடத்துல உங்களுக்கு மிகச்சிறப்பு. குடும்பஸ்தானத்துக்கு வரார் கேது, குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்துவார், குடும்ப ந நன்மை உண்டாகும், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். இருந்து வந்த சட்டத்துறை, சட்ட ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற ரீதியான பிரச்சனைகள் விலகும். பொருளாதார உயர்வை கொடுப்பார். குறிப்பாக நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக நமக்கு உதவிகள் கிடைக்கும். விளையாட்டுத்துறை, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, சட்டம், நீதிமன்றம், காவல், விளையாட்டு, சுற்றுலாத்துறை, கேளிக்கை விடுதிகள் இதெல்லாம் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த ஆண்டில் இரண்டாம் இடத்திற்கு கேது வரும்பொழுது நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். புதன் ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். வருட ஆரம்பத்தில் மிகச்சிறப்பு, நன்மைகள் கூடுதலாக உண்டாகும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. சொந்த வியாபாரங்கள் பண்ணக்கூடியவர்கள், மளிகை, புஷ்பங்கள், காய்கறிகள், பழங்கள், பால், தயிர் இந்த மாதிரி பொருட்கள், எண்ணெய் பொருட்கள், அதே மாதிரி ஹார்ட்வேர்ஸ், பெயிண்ட்டு, பெயிண்ட் ஷாப்பில் வச்சுருக்க அந்த க வண்ணம், வர்ணம்னு சொல்லுவோம், அந்த வர்ணம், வர்ணச்சாயம் அதெல்லாம் விற்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றம் இந்த ஆண்டு ஏற்படும். அதே மாதிரி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறை, வருமான வரித்துறை இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் கூடுதலாக உண்டாகும். கல்வி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள், உயர்கல்வியில் படிக்கிற மாணவர்கள் மற்றும் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் எல்லாத்துக்குமே நன்மைகள் கூடுதலாக உண்டாகும். ஆடிட்டிங், கணக்கு வழக்கு, அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த அமலாக்கத்துறை, சிபிஐலாம் சொல்கிறாங்க பாருங்கள், அதிலெல்லாம் இருக்கக்கூடியவர்கள், எழுத்து, teaching professional, I T company, computer சம்மந்தமாக எந்த துறையாக இருந்தாலும் சரி, தகவல் தொழில்நுட்பம்னு சொல்கிறோம், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றங்கள், வெளிநாடு யோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதுபோக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுது. ஆறாம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால தகப்பனார் உடல் நலம் சற்று பாதிக்கப்படலாம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தகப்பனாருக்கு உடல்நலக்கேடு, மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வரலாம் இந்த ஆண்டு. அரசாங்க பகை, கவர்மெண்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளும் கவனம் தேவை. தகப்பனார் வழி சொத்துக்கள்லையும் கவனம் தேவை. எட்டாம் இடத்துல தான் சனி சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறதுனால சனி கொடுக்கக்கூடிய சனியாக மாறிடுவார். மிகச்சிறப்பு, வாரி வழங்கக்கூடிய சனி. தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க, நிலக்கரி சுரங்கங்கள், உரம், பூச்சி மருந்து, ரசாயனங்கள் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஆயுதம் செய்பவர்கள், இரும்பு சம்பந்தமான பொருட்களை செய்பவர்கள், தயாரிப்பவர்கள், ரயில்வே துறையில் இருக்கக்கூடியவர்கள், போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடியவர்கள், வாகன சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு மிக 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 சிறப்பானதொரு முன்னேற்றத்தை தருவார் சனி பகவான். ராகு பகவானும் பயிற்சியாய் எட்டாம் இடத்துக்கு வரார். அதுவும் நன்மை, வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சில பேருக்கு நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், பெண்களாக இருந்தால் இந்த மென்சஸ் ப்ராப்ளம், கர்ப்பப்பை கோளாறு அதெல்லாம் வரக்கூடிய அமைப்பை கொடுப்பார். ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த ஆண்டு. பொதுவாக கடகராசி அப்படின்னு பார்த்தோம்னால் குரு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறது நன்மையை கொடுக்குது. அவரும் பயிற்சியாய் பன்னெண்டுக்கு வருவார். அப்போ சேமிப்பு, அசையாத சொத்துக்கள், சுபவிரயத்தை ஏற்படுத்துவார். சுபவிரயம்னா என்ன? திருமணம் நடக்கிறது, திருமண செலவு, வீடு கட்டுறது, அதனால தான் வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணி பயிரண்டா சுப செலவு, இதெல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பை கொடுக்குறார். கடகராசின்னு எடுத்திருந்தால் நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள் இந்த ஆண்டு ஏற்படுது. அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள் பெண்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம் மற்றும் இதர தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் உண்டாகுது. எனவே கடகராசிக்காரர்கள் பெரிதாக ஒன்றும் கடந்த ஆண்டு மாதிரி ரொம்ப சிக்கல் சிரமங்கள் படுவோம் என்று எண்ண வேண்டாம். இந்த ஆண்டு தங்களுக்கு சாதகமாகத்தான் பயிற்சிகள் எல்லாமே இருக்கின்றன. எனவே இந்த ஆண்டு அப்படிங்கிறது சாதகமான ஆண்டாத்தான் விளங்குது, பயப்பட வேண்டியதில்லை.
அன்பான கடகராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இந்த வருஷம் ஆரம்பத்தில் சப்தமஸ்தானத்திலிருந்து தன் பயணத்தை துவக்கும் பொழுது பாக்கியஸ்தானத்துக்கு சனி பயிற்சியாகக்கூடிய வகையில் இருக்கார். மார்ச் இருபத்தொம்போது பாக்கியஸ்தானத்துக்கு சனி பயிற்சி ஆகிறாரு. அதனால் இந்த வருஷ ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதுவும் நண்பர்கள், வாழ்க்கை துணை, புதுசாக கல்யாணம் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. இப்படி எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யோகாதிபதி குரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தன் பயணத்தை துவக்கிறாரு. அடுத்தது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கும்பொழுது கடன் வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார். ஸோ மே மாதத்துலேருந்து கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடனை வாங்கி தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க.
கடனை வாங்கி சில பேர் என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா கல்யாணம் வந்து கடைசி நேரத்தில் ஏதாவது பிரச்சனை வரும். அதனால் க வாங்கின கடன் அப்படியே நிற்கும். அதனால் நீங்கள் கடன் வாங்குறதா இருந்தால் ஒன்றா ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு முயற்சி எடுங்க, இல்லாட்டி மேல் படிப்புக்கு முயற்சி எடுங்க, இல்லாட்டி உங்களுடைய வியாபாரத்திற்காக புதிய தொழில் முதலீட்டுக்காக வாங்கணுமே தவிர நீங்கள் கடனை வாங்கி வீட்டு செலவு பண்ணுறது, கடனை வாங்கி வீட்டுக்கு பொருள் வாங்குறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ராசியிலேயே யோகாதிபதி ஐந்தாம் வீட்டதிபதியான பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் இருக்காரு. நீச்சஸ்தானமாக இருந்தாலும் வருஷ ஆரம்பத்தில், அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டு ஆகிய நாட்களில் சந்திரனின் பார்வையில் இருக்கிறதுனால செவ்வாய் நீச்ச பங்கம் அடைகிறார். அதனால உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பதவி உயர்வு கொடுத்து ஆல்ரெடி நாங்கள் வந்து ஃபாரின்ல இருக்கோம் சார், இல்லை நான் வந்து நார்த் இந்தியாவில் ஒரு கிராமத்தில் குர்கான் பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கேன். ஒரு நண்பர் கேட்பார், அவர் கடகராசி நண்பர் தான். அவருக்கு இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு மதுரைக்கு போஸ்டிங் கிடச்சிது. அதாவது என்னன்னா உங்களுக்கு ஆசைப்பட்ட இடத்துக்கு மாற்றல் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். குடும்பத்தோடு ஒன்று சேருவதற்குண்டான ஆண்டாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கு. அந்த இரண்டாம் இடத்து சனி பார்வை விலகிறதுனாலேயே குடும்ப ஒற்றுமை ஏற்படும். கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணம் இல்லை கூட, என் மனைவி வந்து என்னை கூட்ட என்கிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டா சார், சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு போயிட்டா சார் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் திரும்பி குடும்பத்தோடு இணையறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஆண்டு இது. ஜனவரியிலேருந்தே உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். நீங்கள் வந்து மார்ச் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம் சார். ஜனவரியில் ஆரம்பிச்சதுன்னா கிட்டத்தட்ட அக்டோபர் நவம்பர் வரைக்கும் இந்த வருஷம் அமோகமாக இருக்குது. கடைசி மாதமும் கெட்டது கிடையாது, நல்லது தான். கொஞ்சம் உங்களை வந்து எப்படி பூமி வந்து தன்னை உடம்பு அசைச்சுக்கிற மாதிரி பூகம்பம் வருமோ அது மாதிரி அந்த டைமில் உங்களை அசைச்சுக்கிட்டு கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் சிறக்கும், உத்தியோக மேன்மை ஏற்படும், ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும், உங்களுடைய வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். இத்தனை நாளாக வழக்கு எதுக்கு நடக்குதுன்னே தெரியாது. நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களை கூப்பிட்டு அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை, உங்கள் வாழ்க்கை துணையோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி போலீஸில் கேஸ் கொடுப்பாங்க, வழக்கு தொடுத்திருப்பாங்க, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிராக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பிறகட்டும் எப்படி மாறிட்டுன்னு தெரியாது. யார் உங்கள் பேரில் கேஸ் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அது எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் மாற்றங்கள் தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, இழந்த செல்வாக்கை மட்டுமல்லாமல் இழந்த செல்வத்தையும், நான் வந்து கிரெடிட் கார்டில் பணத்தை ஏமாந்துட்டேன் சார், நான் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து ஆன்லைனில் ஸ்கேமில் ஏமாந்துட்டேன் சார், அதெல்லாம் அரசாங்க உதவியின் மூலமாக பணத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறந்த ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா தந்தை வழி முன்னோர் வழிபாடு செய்வது மிகவும் அவசியம். தந்தை வழி முன்னோர் வழிபாடுன்னா உடனே வந்து நான் எங்களுக்கு எங்கள் அப்பா இருக்கார் சார் அப்படின்னா உங்கள் அப்பா அந்த திதி கொடுக்கலன்னா அவரை திதி கொடுக்க வைங்க. அப்பா இறந்துட்டார் அப்படின்னா நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். எந்த திதினா தை மாதம், புரட்டாசி மாதம், ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் மட்டுமல்லாமல் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களின் சார்பாக முன்னோர்களுக்காக நீங்கள் ஒரு பிராமணரை கூப்பிட்டு அவர்கிட்ட அந்த மந்திரத்தை சொல்லி அந்த திதி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எனக்கு இது பழக்கம் இல்லைன்னா கற்றுக்கோங்க. ஏன்னா எதுவுமே கற்றுக்காமல் வராது. தப்பை கற்றுக்குறோம்ல, நல்லதை கற்றுக்கோங்க. ஏன்னா நம்ம முன்னோர்களுக்கு நல்லது பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்மளுடைய வழித்தோன்றல்களை ஆசீர்வதிப்பார்கள். நம்ம குழந்தைங்க சந்தோஷமாக இருப்பாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைக்கு என்ன வியாதினே தெரியாது, அதனால் பேச முடியாது, நடக்க முடியாது, ஆரோக்கியத்தில் கேடு, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. உங்களுடைய தொழில் மந்தத்தன்மையாக இருக்கும், தொழிலில் எந்த விதமான வளர்ச்சியும் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் காரணம் என்னென்னா நீங்கள் எடுக்கிற தொழில்லாம் லாஸ் ஆகின்னு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா முன்னோர்கள் திருப்தி இல்லை, முன்னோர்கள் வருத்தத்தில் இருக்காங்க. உங்கள் அப்பா அம்மா வருத்தத்தை களையிறதை விட நீங்கள் ஊரில் இருக்கிற எந்த சர்வீஸ் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் முன்னோர் வழிபாடு மட்டுமே சிறப்பை ஏற்படுத்தும். குரு விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது செலவாகும். அந்த செலவு நல்ல செலவாக அமையறதுக்கு இந்த முன்னோர் வழிபாடு செய்யணும். உங்கள் வீட்டில் வயதான சுமங்கலிகள் யாராவது இறந்துருந்தாங்கன்னா, அதாவது முப்பது வயசுலேருந்து அறுபது வயசு தொண்ணூறு வயசில் ஏதாவது சுமங்கலிகள் இறந்திருந்தால் அவங்களின் ஞாபகார்த்தமாக மங்களை பொன்றுகள், சுமங்கலி பிரார்த்தனை, சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு சௌபாகிய திரவியங்களை கொடுத்து நமஸ்கரித்து வாருங்கள். உங்கள் குடும்ப சந்ததி வளரும், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும்.